அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். new creation 21.5 channel உங்களை மறுபடியும் நான் சந்திப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து உங்ககிட்ட பேசலான்னு தான் சொல்லி இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கிறேன். அதாவது நமக்கு வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, எவ்வளோ மனிதர்கள் பலம் இருந்தாலும் சரி, நம்மளை வந்து காப்பாற்றுறது ஆண்டவர் தான். ஏன்னா இந்த பணத்தாலையும் சரி, இந்த மனிதர்களாலையும் சரி, நம்மளை வந்து காப்பாற்ற முடியாது. இது கிட்டத்தட்ட சண்டே, மண்டே, இன்னைக்கு டியூஸ்டே, இந்த 2 நாளில் அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப உணர்ந்துக்கிட்டோம். இதில் வந்து நாங்கள் வந்து எப்படி ஃபீல் பண்ணோன்னா, ஏசப்பா அவ்வளோ பெரிய அதிசயத்தை, ஒரு மிராக்கள் வந்து எங்கள் லைஃப்பில் வந்து செஞ்சாங்க, எங்கள் ஃபேமிலியில் செஞ்சாங்க. அது வந்து சாட்சி வந்து உங்களுக்கு வந்து இவாஞ்சலி இருக்கால, என் தம்பி ஒய்ஃபு, அவள் வந்து வீடியோ போடுவாள். இவாமா வந்து இப்போது வீடியோலாம் எதுவுமே போடாமல் இருக்கிறா. அவள் வந்து அந்த சாட்சி சொன்ன பிறகு, அவள் சொல்லி முடிச்சுட்டு, அவங்க சேனலில் சொல்லி முடித்த பிறகு அதுக்கப்புறமா நான் அதை வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் போடுவேன். நான் இதில் இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, நான் நிறைய பேர் பார்ப்பேன். நிறைய பேர் வந்து நல்லா வசதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்கள வந்து எவ்வளோ வியாதிப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ செலவு பண்ணாலும் அவங்க உயிரை வந்து காப்பாற்ற முடியாமல் நிறைய பேர் இழந்து போயிருப்பாங்க. அதே டைமில் ஒருத்தங்களால் ஒன்றுமே இயலாமல் சில பேரை காப்பாற்றிடலாம், சில பேரை காப்பாற்றிடுவாங்க. சில பேர் ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆகும். ஆனால் அந்த இடத்துல ஆண்டவர் வந்து பெரிய அற்புதத்தை செய்வார். கேன்சரே இல்லாமல் ஆக்கியிருக்கிறாரு நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை செல்வத்தை கொடுத்துருக்காரு. நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பிறக்கும். சில பேருக்கெல்லாம் 10 வருஷம் ஆகி கூட குழந்தையே பிறந்திருக்காது. ஆனால் அவங்க அந்த ஒரு மாதம் வந்து சர்ச்சுக்கு வந்து ஆண்டவர் தேடி இருப்பாங்க, குழந்தை வர கிடச்சிருக்கோம். அது மாதிரி தான் எங்களுடைய வாழ்க்கையில் ஏசப்பா அவ்வளோ பெரிய நன்மையை செஞ்சாங்க. ஒரு பெரிய ஆபத்துலேருந்து எங்கள் குடும்பத்தையே காப்பாற்றினாங்க. அதை நினச்சி நினச்சி பார்க்கும்போது என்னுடைய ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லுது. அதே டைமில் ரொம்ப அழுறேன் நான். இன்றைக்கி டியூஸ்டே சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு நான் சாட்சி சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அந்த சாட்சி கூட சொல்ல முடியல. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் அப்படியே படபடப்பாக சாட்சி சொல்லும்போது சொல்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவ்வளோவா அழுதேன் நான். சொல்லி முடிச்சுட்டு வந்த பிறகு பயங்கரமாக அழுதேன். ஏன்னா நமக்கு வந்து ஏசப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டைம் நமக்கு இது தேவை, நமக்கு நம்ம பிள்ளை வந்து இங்கே வந்து என்னமோ இடரல் அடைய போகுது, நம்ம பிள்ளைக்கு ஏதோ பாதுகாப்பு இல்லாமல் போக போகுது, ஏதோ ஒன்று நடக்க போகுது. அப்போ வந்து தான் குழந்தைய காப்பாற்ற அவர் வந்து பார்த்திங்கன்னா, அதுதான் சொல்கிறாங்க பார்த்தீங்களா வசனம், கழுகு சுமப்பது போல் அவர் நம்மளை வந்து சுமக்கிறாரு. எப்படி எல்லாருமே ஒரு இது இருக்குது எப்படின்னா, கழுகு வந்து பார்த்திங்கன்னா தன் அந்த அதோடைய குஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பறக்க சொல்லி தரும்போது அதோடைய ரெக்கையில் அந்த கழுகை வச்சு, கழுகு அந்த குஞ்சு குட்டி பறவையை வச்சுக்கிட்டு அது மேலே போய் பறக்குமா. பறந்துட்டு இருக்கும் போதே பறக்க சொல்லி கொடுக்கும்போது டக்குன்னு அதை விட்டுட்டு பறக்க ஆரம்பிச்சிருமா. அப்போதான் அது வந்து குட்டி கழுகு வந்து ரெக்கையை அடித்து அது பறக்க கற்றுக்கொண்டு. சில கழுகு வந்து அது கற்றுக்காது. அப்போ என்ன பண்ணுமா, அந்த கழுகு உடனே தாய் கழுகு என்ன பண்ணுமா, அது கீழே உழுது அதுக்கு வந்து பறக்க தெரிலன்னு சொன்னோடனே அது டக்குன்னு வந்து அதை கேட்ச் பிடிச்சி அதோட ரெக்கையில வச்சே கொண்டு போகுமா, அப்படியே பறக்க சொல்லி கொடுக்குமா. அது மாதிரி தான் நம்ம ஆண்டவர். நம்ம வந்து ஏதோ டக்குன்னு கீழே உள்ள போகிறோம், டக்குன்னு நமக்கு என்னமோ ஆக போகுதுன்னா நம்மளை ஆண்டவர் வந்து அப்படியே பிடிச்சி நம்மளை அப்படியே கொண்டு போய் நம்மளை பாதுகாப்பாக இருப்பாருங்க. அது மாதிரி ஒரு இது. அது எனக்கு என்னன்னே தெரியல. நான் இயேசுவை பற்றி உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். எங்களுக்கு எவ்வளோ அற்புதத்தை செஞ்சார், அதை நான் ஷேர் பண்ணியே ஆகணும். ஏன்னா கண்ணீர் பள்ளத்தாக்குல இருந்து அவர் அப்படி காப்பாற்றினார். எங்களுடைய வசனம் இந்த மாதம் வாக்குத்தத்தம் சங்கீதம் 112 செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சமும் அவன் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவன்ட்டு அந்த வசனம் எங்களுக்கு வந்துச்சு. அந்த அப்படி ஒரு இருட்டான சூழ்நிலையில அவர் வந்து வெளிச்சம் ஒருத்த இயேசுப்பா வந்து கொடுத்தாரு. ரொம்ப ஒரு அது வந்து இப்போதைக்கு என்னால் வந்து எதுவுமே சொல்ல முடியல. தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம், அப்புறம் வீடியோ போடாமல் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டோம். நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்போம். அப்போல்லாம் நாங்கள் அந்த பாட்டெல்லாம் பாடி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஏசப்பா மகிமைப்படுத்திட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தோம். டக்குன்னு அந்த ஒரு நிகழ்வு அது வந்து நான் சொல்லியிருக்கேன். என் தம்பி ஒய்ஃபு சிஸ்டர் இல்லா இருக்கால இவாஞ்சலி கிட்ட சொல்லியிருக்கேன், இவம்மா நீ வந்து சாட்சி சொல்லு, அவள் வந்து சொல்லுவாள். அவள் சொன்ன பிறகு தான் இது என்னன்னா ரெண்டு விதமாக இந்த எங்களுக்கு நான் லைஃப்பில் நடந்துச்சு. அவங்க அவகிட்ட ஒன்று இருக்குது, எங்ககிட்ட ஒன்று இருக்குது. ஓகேவா? அதை பற்றி நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் என்னன்னா அந்த விஷயம் நடக்கும்போதே நாங்கள் பொருத்தனை பண்ணிட்டோம், எங்களை இந்த இதுலேருந்து காப்பாற்றுங்க ஏசப்பா, நாங்கள் எல்லா இடத்துலையும் சாட்சி சொல்லுவோம் அப்படின்ட்டு எங்கள் குடும்பமே சேர்ந்து அதை வந்து பொருத்தனை மாதிரி பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக சாட்சி சொல்லணும். உங்கள் வாழ்க்கையிலுமே ஏசப்பா வந்து அவரை வந்து நீங்கள் தேடுங்களேன். நம்ம வந்து அது எப்படின்னா நம்ம ஒரு சின்னதாக அவருக்கு நம்மளுடைய பயனுக்காக தான் நம்ம சர்ச்சைக்கு போகிறோம். ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஊழியம் செய்யணும் செய்கிறோம். இல்லைன்னா நம்மளுடைய தேவைக்காக தான் நம்ம ஜெபம் பண்ணுறோம், பைபிள் படிக்கிறோம், நம்மளை வந்து ஆசீர்வதிக்கணும்னு நம்ம பண்ணுறோம். ஆனால் அதை நம்ம செய்யும் போது நமக்கு அது பண்ணும்போது ஆண்டவர் என்ன ஏசப்பா என்னச்சுன்னா நம்ம மேலே அவர் நினைவாகவே இருக்கிறார். அவர் வசனம் கொடுத்துருக்காருல்ல, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லையா, அவர் தூங்கவே மாட்டாரா. இப்போ கூட நம்ம ஒரு குழந்தைக்கு இப்போ உடம்பு சரியில்லை, நம்ம பேரண்ட்ஸாக இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு அசந்து நம்ம வந்து தூங்கிடுவோம். அந்த டயர்டாக இருக்கும் பேரண்ட்ஸ்க்கு. சரி குழந்தை தூங்கும்போது நம்மளும் தூங்கிடலாம். ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்து குழந்தைங்கள பார்க்கும்போதே பேரண்ட்ஸுக்கு நடக்கிற ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஆனால் நம்ம ஆண்டவர் அந்த சூழ்நிலையில கூட அவர் தூங்க மாட்டார். அவர் கண்ணே அசர மாட்டார். நம்ம பிள்ளைங்களை எப்படி காப்பாற்றலாம், நம்ம என்ன பண்ணலாம் அப்படிதான் வந்து பார்த்துட்டு இருப்பாரு. அது மாதிரி எப்படி எனக்கு இயேசுவை பற்றி என்ன சொல்லணும்னே தெரியல. இவ்வளோ நான்லாம் அடிக்கடி யோசிப்பேன், நம்மளும் மனுஷங்க, நம்ம ஏதாவது தவறு செஞ்சிருப்போம். அப்போல்லாம் யோசிப்பேன், ஏசப்பா இந்த பாவி ஜபத்தை கூட நீங்கள் கேட்டு எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குறீங்க, பலனை தரீங்க, நீங்கள் இப்படி நேசிக்கிறீங்களே, இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன ஏசப்பா கைமாறு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அழுத நாட்கள் நிறைய இருக்குது. அன்னைக்கு கூட அப்படிதான் ஆச்சு எங்களுக்கு. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை ஒரு செகண்ட் தான், நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. நம்ம கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள எல்லாமே ட்ரீம் மாதிரி ஆயிடுது. நம்ம என்னன்னா இருக்கிற வர, எப்பவுமே நான் சொல்றதா நம்ம சேனல்ல நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இருக்கிற வர உங்களால சுத்தி இருக்கவங்களை ஹாப்பியா வச்சுக்க முடியும். இல்லைன்னா யார்கிட்டயுமே கோபத்தை காட்டாம அன்பா பழகுங்க. நமக்கு ஒரு செகண்ட்ல என்ன நடக்கும் எது என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம அந்த வாழ்க்கையை வாழும்போது பயபக்தியா நம்ம வாழணும் ஆண்டவர்கிட்ட. அவர் வந்து அற்புதத்தின் தேவன் தான். எனக்கு இந்த எங்களுக்கு இந்த ஒரு சூழ்நிலை நாங்கள் எல்லாருமே யோசிச்சு யோசிச்சு பார்த்து, என்ன அருமையான ஏசப்பா இப்படி காப்பாத்துறாரு, இப்படி கைவிடாம இருக்கிறாரு, அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அந்த உலகத்துல அவருக்கு கைமாறா அப்படி தோணுச்சு. அவர் அன்பை விவரிக்கவே முடியல. இன்னும் கூட அந்த இறுதி எனக்கு அப்படியே படபடபடன்னு இருக்கு. நான் இந்த எனக்கு நான் எப்பவுமே ஒரு இதில் மாட்டிக்கிட்டேன்னா அதுலேருந்து வெளியே வர எனக்கு ஒரு மாதம் ஆகிடும் டைமு. இப்போ நான் அதுலேருந்து நான் ரெக்கவர் ஆகுறதுக்கு ஏசப்பாட்ட கேட்டுகிட்டு இருக்கேன். நம்ம வந்து பதறக்கூடாது. விசுவாசிக்கிறவங்க எந்த செய்தி துர்ச்செய்தி எது கேட்டாலுமே நம்ம ஆத்மா வந்து திடமாக இருக்கணும்ல. அதெல்லாம் நான் யோசிச்சுட்டேன். ஏன்னா ஒரு ரெண்டு வாரமாகவே கொஞ்சம் ப்ராப்ளம், உடம்பு சரியாமல் கொஞ்சம் ஃபேமிலியில் அது மாதிரி கொஞ்சம் இஷ்யூ நடந்திருக்கனால கொஞ்சம் வெளியிலையும் போயிட்டு நம்ம ஹெல்த்தையும் பார்த்துட்டு சாமும் வேலைக்கு போயிடுறாங்க. எங்களுடைய ரொட்டீன் அப்படி தான் ஓடிட்டே இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருது. நமக்கு கொஞ்சம் உடம்பு பிசிக்கலாகவே ரொம்ப முடியல. அந்த டைமில் நம்ம ஏதாவது எடுத்து பண்ணலாம்னு செய்யும் போது பிசாசு என்ன பண்ணுவான்னா அடுத்த ஒரு பிரச்சனையை கொண்டு வருவான். அது எனக்கு வந்து என்ன தெரியுமா, எங்கள் அக்கா சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அக்கா நம்ம நல்லா ஜெபம் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், நமக்கு ஏன்க்கா வன்கண் பொறாமை எரிச்சல் எல்லாம் நம்மளை ஏன் தொடணும், தொடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாம் சொன்னார், நமக்கு எல்லா தீங்குமே இருக்கும், ஆனால் அந்த தீங்கை வந்து எங்கள் நித்யானந்த ஐயா சொல்லுவார், நமக்கு எல்லா தீங்குமே நடக்கும், ஆனால் அந்த தீங்கின் மத்தியில் நம்மளை காப்பாத்துறாருல, என்ன வேணா பண்ணலாம், ஆனால் நம்மளை அவனால் தொடதான், பிசாசால தொடதான் முடியும், நம்ம உயிரை கொண்டு போக முடியாது. அது வந்து சாம் எப்பவுமே அந்த எங்கள் நித்யானந்த ஐயா சொன்னதை வந்து சொல்லிகிட்டே இருப்பார். எங்கள் அக்கா வந்து ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்தாங்க, அது எப்படி குளூரி நமக்கு போராட்டம் இல்லாமல் இருக்கும். எங்கள் நிர்மலா அக்கா சொன்னாங்க, யோபுவோடைய சரீரத்தை தான் பிசாசால தொட முடிஞ்சிச்சு, ஆனால் அவனை வந்து அவனுடைய உயிரை எடுக்க முடியல. அதே தான் நம்ம கிட்ட வந்து பிசாசு வரான்னா நம்ம சரீரத்தை தான் அவனால் வந்து தொடுறதுக்கு அட்டாக் பண்ண முடியும் தவிர உயிரை எடுக்கிறதுக்கு அவனுக்கு அதிகாரம் கிடையாதுல்ல. அந்த வசனத்தெல்லாம் சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன், நான் வந்து ஏசுப்பா கிட்ட நம்ம ஏன்க்கா நமக்கு அப்படி நடக்குது, அது மாதிரி தான் நமக்கு வந்து நம்ம சரீரத்தை தொட்டு நம்மளை அழிக்கிறதுக்கு நம்ம குடும்பத்தை அழிக்கிறதுக்கு, அது மாதிரி பிசாசு வந்து போராடிக்கிட்டே தான் இருப்பான். ஆனால் அதுலேருந்து நம்மளை ஆண்டவர் எப்படி காப்பாத்துறாரு, ஐயோ எனக்கு இன்னும் கூட நினச்சா அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்னத்தை இந்த நம்ம இயேசுவாக்கு கொடுக்க போகிறோம் நம்ம வாழ்க்கையில்? இவ்வளோ அருமையான தேவன். அதாவது நம்ம நேசிக்கிறவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம இருதயம் டப்புன்னு அது நிற்கிது பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவரும் அவர் ரொம்ப நம்மளை நேசிக்கிறனால தான் அவர் கண்ணும் கருத்துமாக நம்மளை காப்பாத்துறாரு. எனக்கு அந்த ஒரு கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல் அவர் நம்மளை சேர்க்கிறாரு. ஏதாவது ஒரு ஆபத்து வந்துட்டா உடனே பிட்டி, என் பிள்ளைய நான் வச்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். எல்லாருக்குமே அது அப்படிதான். எனக்கு ரொம்ப பெரிய நன்மை செஞ்சாருங்க ஆண்டவர். அவருக்கு கோடான கோடி நன்றி செலுத்தணும். இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையில் கரண்டு முரடு பாதையில் நடந்து வரும்போது ஆண்டவர் நம்மளை காப்பாற்றுறாரு. இன்றைக்கி சாம்க்கு ஜுரம், அதனால் வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்கிறாரு, தூங்கிட்டு இருக்கிறாரு. மாத்திரை போடணும். மழையில் கொஞ்சம் நனைஞ்சிட்டாரா, நல்லா ரெயின் கோட் போட்டுட்டு தான் போவார். அப்போனா கூட ரொம்ப அதிகமாக மழை பெய்யுது பார்த்தீங்களா, அதனால் நனைஞ்சிட்டாரு. அதனால் உடம்பு கொஞ்சம் முடியாமல் இருக்கிறாரு. அதனால் படுத்துட்டு இருக்கிறாரு, தூங்கிட்டு இருக்கிறாரு. நைட்டு ப்ரேயருக்கு போகணும். இது மாதிரி எங்கள் சர்ச்சில் வந்து ஒரு ஐயா மெசேஜ் எடுத்தார். பிரயாசப்படணும், நம்ம ஆண்டவரை பார்க்குறதுக்கு பிரயாசப்படணும், அவர்கிட்ட பேச பிரயாசப்படணும், வேதத்தை வாசிக்க பிரயாசப்படணும், நம்ம எல்லா இதுலையும் பிரயாசப்படணும். நான் அந்த பிரயாசத்தை அவர் நம்ம படுற பிரயாசத்தை அவர் வீண் போகவே விட மாட்டார். நம்ம மகள் இவ்வளோ பிரயாசப்பட்டிருக்காங்க, நம்ம மகன் இவ்வளோ பிரயாசப்பட்டிருக்காங்க, அதோடைய பலனை தருவாராம். அது மாதிரி தான் ஆண்டவர் வந்து கொடுத்தாரு. ரொம்ப மிராக்கலான காடுங்க. அவரை பற்றி நான் இதை பற்றி நான் சொல்லலைன்னா என்னுடைய லைஃபே எனக்கு வேஸ்ட்டுன்னு எனக்கு தோணுச்சு. ஏசுப்பா பற்றி சொல்லணுன்ட்டு எவ்வளோ கண்ணீரும் பாதையில் நடந்தாலும் எனக்கு வசனம் ஒன்று வந்துட்டே இருந்துச்சு, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இன்றைக்கி கூட வந்துச்சு, பார்த்துட்டு வந்த வசனம். நான் வெளில போனாலே எப்பவுமே எனக்கு வர்ற வசனம் இதுதான். சாமே சொல்லுவார், உனக்கு ஒரு வேலையில் போ அப்படின்னு சொல்லுவார். அன்னைக்கு அந்த ஒரு விஷயம் நடக்கும்போது என்கிட்ட ஏசப்பா வந்து 8 முறை எனக்கு அந்த வசனம் வந்துச்சு. வேற வேற ஆட்டோ, வேற வேற காரு, வேற வேற இடம், பெரம்பூர் புரசைவாக்கம் அப்படின்னு நாங்கள் புளியந்தோப்பு அந்த அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். அந்தந்த இடத்துல அந்த வசனம் வந்துட்டே இருக்கும், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். புரியவே இல்லை அர்த்தம். ஒரு சம்பவம் நடக்கும்போது தான் அதோடைய இது புரிஞ்சிச்சு. துக்கம்னா எங்கே வரும் நமக்கு? நம்மளுடைய லைஃப்பில் ஏதோ பெரிய ஒரு இடி விழும்போது தான் நமக்கு அந்த துக்கம் வந்து நம்மளால் மேற்கொள்ள முடியாது. அந்த வசனத்துக்கு அப்போ தான் எனக்கு அர்த்தமே வந்து புரிஞ்சிச்சு. எனக்கு இந்த உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் நான் எங்கே அதிகமாக பார்த்துருக்கேன்னா, ஜீசஸ் கால்ஸோடைய அந்த தீம், அந்த வசனமே பாலதினகரன் அங்கிள், டிஜிஎஸ் தினகரன் அவங்களுடைய, டிஜிஎஸ் தினகரன் அங்கிளுடைய இதுவே அந்த மெயின் வந்து உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் தான். அங்கே தான் நான் அதிகமாக சின்ன வயசுலலாம் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த வசனம் ரிப்பீட்டாக வந்துட்டே இருந்துச்சு. இன்றைக்கும் நான் பார்த்தேன். இன்றைக்கி ஒரு இடத்துல பார்த்தேன், நல்லா ஞாபகம் இருக்குது. ஆமாம், ஒரு ரெண்டு இடத்துல பார்த்தேன்னா ஒன்றுத்துல பார்த்தேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை. மழையில நனைஞ்சிட்டு வந்தேன். ஆனால் ஒரு இடத்துல கரெக்டாக பார்த்தேன். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும், பயப்படாதே மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்னு திரும்ப பார்த்தேன். அது மாதிரி ஏசப்பா அவ்வளோ அற்புதங்கள் செய்கிறாரு. அதனால தான் கொஞ்சம் இதனால தான் என்னால் வீடியோஸ் போட முடியல. லாங் வீடியோ டெய்லியும் இப்போ தொடர்ந்து போயிட்டு வந்தோமா, இப்போ 2-3 நாளாக நினைக்கிறேன் வீடியோ வந்து நிறுத்தி வச்சுருக்கிறோம் நம்ம. ஒரு பெரிய அதிசயத்தை செஞ்சாருங்க ஏசப்பா. நம்மக்கிட்ட பணம் இல்லை, நமக்கு எதானாலும் பணம் இல்லை, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? அந்த அளவுக்கெல்லாம் அவர் கொண்டு போக முடியாமல் அவர் எல்லாத்தையுமே டக்குன்னு பார்த்துக்கிறாரு. அது வந்து விவரிக்கவே முடியல. என்ன இவ்வளோ ஒரு அதிசயமான தேவனாக இருக்கிறாரு ஏசப்பா. கெஞ்சி அழும்போது நம்ம மன குமுறல விழும்போது, சே இவ பாவி, இவ ஜபத்தெல்லாம் எதுக்கு கேட்கணும்னு ஆண்டவர் தள்ளவே மாட்டேங்கிறாரு. யாருமே, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், யார் அவரை நோக்கி கூப்பிடுறாங்களோ, பைபிள் இருக்குல்ல, பாவியான ஸ்திரியை வந்து இருக்கும்போது அவங்களுக்கு ஏசப்பா வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களுடைய இதை மன்னிக்கிறாங்க மாதிரி தான் நம்மளுக்கும் ஆண்டவர் வந்து செய்கிறாரு. அன்னைக்கு வசனம், நான் இன்னொரு வசனம் எங்கள் கேலண்டரில் பார்க்கும்போது, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான், அந்த வசனம். அது மாதிரி பிசாசு நம்மளை தொட வந்தாலே அவருடைய கண் இமையை தொடுற மாதிரி. இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். நீங்களும் நல்லா ஜெபம் பண்ணுங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் கிறிஸ்டின்ஸ் இருக்கீங்க. நான் கிறிஸ்டின் இல்லாத நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் இந்து, முஸ்லீம் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நான் ஜெபம் பண்ணுறேன். எனக்கு நிறைய ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வரும். எனக்கு மெயிலில் கூட வந்திருக்கு, இன்ஸ்டாகிராமில் வந்திருக்கு. எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஜெபம் பண்ணிகிட்ருக்கோம். யாரோடைய ஜெபத்தையுமே நாங்கள் மறக்கவே இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள, உங்களுக்காக நான் இப்போ ஜெபம் பண்ண போகிறேன். ஓகே, ஜெபம் பண்ணலாம். ஏன்னா எனக்கு தோணுது, பாதுகாப்புக்காக நம்ம எல்லாருமே ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா சோத்திரம் ஆண்டவரே, இந்த மாலை வேளை தந்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. இப்போ இந்த சேனலில் பார்த்துட்டு இருக்கிற எங்களுடைய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெயிக்கிறோம் ஏசப்பா. எல்லாருடைய குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாப்பு கட்டளை இடுங்க ஆண்டவரே. உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தங்களுடைய கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாருமே எங்களுடைய சேனல் பார்க்குற எல்லாருமே நீங்கள் பாதம் கல்லில் இடாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. தேவதூதர்கள் தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே நீங்கள் ஏந்தி கொண்டு போங்க ஆண்டவரே. எந்த நாச மோசங்கள் எதுவுமே அண்டக்கூடாது ஆண்டவரே. இந்த மழை காலத்தில் கூட எல்லாருக்கும் நீங்கள் ஒரு பாதுகாப்பு கட்டளையிடுங்க ஆண்டவரே. போக்குவரத்து இல்லப்பா, நீங்கள் கூட இருந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. எங்களுக்கு கூட நீங்கள் ஒரு பெரிய அற்புதத்தை எங்கள் குடும்பத்துக்கு செஞ்சீங்களே, அதுக்காக கோடான கோடி நன்றி ஆண்டவரே. உண்மை போல தேவன் இந்த உலகிலே இல்லை ஆண்டவரே. எங்களை அதிகமாக நேசிக்கிற உங்க அன்புக்கு நாங்கள் என்ன ஆண்டவரே ஈடு கொடுக்க முடியும் ஏசப்பா. இந்த அடிமைகளையும் நீங்கள் நினச்சி எங்களுக்கு நீங்கள் பல அதிசயங்கள் அற்புதங்கள் செஞ்சீங்களே, நன்றி ஏசப்பா. நாங்கள் அடிமைகளாக இருந்தோம், பாவிகளாக இருந்தோம். நீங்கள் வந்து உங்களுடைய மகளாக மகனாக மாற்ற எங்கள் மேலே அவ்வளோ அன்பு செலுத்திக்கணும் ஆண்டவரே. நாங்கள் ராஜாக்களின் பிள்ளைகளாக இருக்கோம் ஆண்டவரே. நீங்கள் ராஜாவாக இருக்கீங்க ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகள் எங்களையும் நீங்கள் ராஜா ராணியாக நீங்கள் மாற்றி வச்சிருக்கீங்க, அதுக்காக நன்றி ஏசப்பா. இப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருடைய குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அவங்களுடைய ஜப விண்ணப்பங்கள், அவங்க வேண்டுதல் எல்லாமே நீங்கள் நிறைவேற்றுங்க ஆண்டவரே. பாதுகாப்பு கட்டளையிடுங்க ஆண்டவரே. எங்கள் சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்காக எல்லாருக்காகவும் ஜெயிக்கிறோம் ஆண்டவரே.
உங்க தேவைகளெல்லாம் நீங்கள் சந்தித்தாருங்க ஆண்டவரே. யாராவது இந்த வீடியோ கஷ்டமாக பார்த்துருந்தா கூட அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுங்க ஆண்டவரே. அவங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நிறைய மக்கள் திக்கற்றவர்களாக இருக்காங்க ஆண்டவரே. அப்பா, இந்த டைமில் கூட ரோட்டு ஓரமாக இருக்கிற மக்களுக்காக ஜெயிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை சாப்பாடு இல்லாதவங்களா இருக்கிறாங்க ஆண்டவரே. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஜெயிக்கிறோம் ஆண்டவரே. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுங்க ஆண்டவரே. நிறைய பேர் வீடு வாசல் இல்லாமல் மழையில் கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே. நாங்கள் இப்போ கூட பார்த்தோம் ஆண்டவரே, ரோட்டில் எவ்வளோ பேர் வீடு வாசல் இல்லாமல் மழையில் அப்படியே படுத்து கிடக்குறாங்க. ஒரு குட்டி குழந்தைங்கெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. தேசத்தில் எந்த தீங்கும் அணுகக்கூடாது ஆண்டவரே. அப்பா, எங்கள் தேசத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உலகத்துக்காகவும் ஜெயிக்கிறோம். உலகத்தில் எந்த நாசமோசங்களும் எதுவுமே நடக்கக்கூடாது ஆண்டவரே. நிறைய இடத்துல போரெல்லாம் நடக்குது ஆண்டவரே. அதெல்லாம் நிறுத்தி போடுங்க ஆண்டவரே. நிறைய பேர் பெற்றோரை இழந்துட்டு குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே. பிள்ளைகளை இழந்துட்டு பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே. எவ்வளோ சூழ்நிலைகள் கெட்டு போய் கிடக்குது ஆண்டவரே. பாலியல் பலாத்காரம், அதுக்கு அடுத்தது திருட்டு, கொலைன்ட்டு எக்கச்சக்கமாக எங்கள் தேசத்தில் பரகி இருக்கு ஆண்டவரே. அதெல்லாம் நீங்கள் எடுத்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, ஒரு பாதுகாப்பு கட்டளையிடுங்க ஆண்டவரே. எல்லாரையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த சேனலை பார்க்குறவங்க எல்லாரையும் ஆசீர்வதிங்க. சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு பலத்தையும் சுகத்தையும் அவங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கான பலனையும் எந்த நோய் நொடி இல்லாமல் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எல்லாரையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். பொறுப்படுத்தி வழிநடத்துங்க ஆண்டவரே. ஆமேன். பாய்.